வணக்கம். புதுச்சேரி மாநிலத்தில் நடைபெற்ற முக்கிய நிகழ்வுகளின் டைமண்ட் டிவியின் சிறப்பு தொகுப்பு. காரைக்கால் திமுக அமைப்பாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான எம்.ஹெச். நாஜிம் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு காரைக்கால் ஹஜ்ரத் மஸ்தான் சாஹிப் வலியுல்லா தர்காவில் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. புதுச்சேரியின் முன்னாள் நலவழித்துறை அமைச்சரும் காரைக்கால் மாவட்ட திமுக அமைப்பாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான எம்.ஹெச். நாஜிம் அவர்களின் பிறந்த நாளை ஒட்டி வரலாற்று பிரசித்தி பெற்ற ஹஜ்ரத் மஸ்தான் சாஹிப் வலியுல்லா தர்காவின் சிறப்பு பிரார்த்தனைகள் நடைபெற்றது. இந்த சிறப்பு பிரார்த்தனை நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக சட்டமன்ற உறுப்பினர் எம்.ஹெச். நாஜிம் அவர்களின் புதல்வர் நுக்மான் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் காரைக்கால் மாவட்ட திமுக மேலும் அனைத்து அணி அமைப்பாளர்களும் தொண்டர்களும் மேலும் சமுதாய நல்லிணக்கத்தை சார்ந்தவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். பின்னர் பட்டாசுகள் மற்றும் வானவேடிக்கை வெடிக்கப்பட்டு இனிப்புகள் வழங்கி பிறந்த நாளை கொண்டாடினர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை நாஜிம் பாசறை நானா குரூப் நண்பர்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات، إنك على كل شيء قدير. اللهم إنا نسألك قدير. اللهم إنا نسألك اسم مبارك الناجي، ونعوذ بك من الشيطان، من السحر، من الوسوس، من الحسد.
கண்ணான கருணாநிதி, திமுக கழகத்தின் கருணாநிதி, கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே.
காரைக்கால் ராயன்பாளையம் அரசு தொடக்கப்பள்ளியில் குழந்தைகளுக்கான dental checkup Inner Wheel Club சார்பாக நடைபெற்றது. காரைக்கால் ராயன்பாளையம் அரசு தொடக்கப்பள்ளியில் குழந்தைகளுக்கான dental checkup Inner Wheel Club சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டு சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்வில் டாக்டர் அஞ்சலி, டாக்டர் அமிர்தா பிரீதம் அவர்கள் இருவரும் இணைந்து டென்டல் கேம்ப் சிறப்பாக நடத்தி குழந்தைகளுக்கும் வினாடி வினா போட்டிகள் நடத்தி அவர்களுக்கு பரிசுகள் வழங்கி மகிழ்வித்தனர். பற்களை பாதுகாப்பது பற்றி அறிவுரைகள் வழங்கினர். மேலும் ஆரஞ்ச் the world theme தொடர்பாக குழந்தைகளுக்கு குட் டச் மற்றும் பேட் டச் பற்றி செயலாளர் அகிலா வெங்கடேஷ் எடுத்துரைத்தார். மேலும் இந்நிகழ்வில் தலைவி Suja Mathivanan, ISO Anandalakshmi Ashok, past president Kapila Anandan மற்றும் பவித்ரா கார்த்திக் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் நவம்பர் 14 குழந்தைகள் தினத்தை முன்னிட்டு குழந்தைகளுக்கு வழங்கப்பட வேண்டிய யூனிஃபார்ம் டிஷர்ட்களும் வழங்கப்பட்டது. இந்தியாவிற்காக ஏசியன் சாம்பியன்ஷிப் குத்துச்சண்டை போட்டியில் வீரர்கள் வெண்கல பதக்கம் மற்றும் வெள்ளிப் பதக்கம் வென்று காரைக்காலுக்கு பெருமை சேர்த்துள்ளனர். புதுச்சேரி மாநிலம் காரைக்காலில் இருந்து ஏசியன் குத்துச்சண்டை சாம்பியனுக்காக 7 மாணவர்கள் கலந்து கொண்டதில் 14 வயதுக்குட்பட்ட ஈரான் பிரிவு குத்துச்சண்டை போட்டியில் வெண்கல பதக்கமும் 20 வயதுக்கு உட்பட்ட கட்டா பிரிவு குத்துச்சண்டையில் வெள்ளிப் பதக்கம் பெற்று 2 வீரர்கள் காரைக்காலுக்கு பெருமை சேர்த்துள்ளனர். இந்நிலையில் ஏசியன் சாம்பியன்ஷிப் குத்துச்சண்டை போட்டியில் கலந்து கொண்டு பதக்கம் வென்று சென்னை விமான நிலையத்தில் இருந்து தாயகம் திரும்பிய வீரர்களை காரைக்கால் புதிய பேருந்து நிலையத்தில் கலைஞர்கள் மாமன்றம் சார்பில் உற்சாக வரவேற்பு அளித்து போட்டியில் கலந்து கொண்ட வீரர்களுக்கு சால்வை அணிவித்து பாராட்டினர். மேலும் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்கள் பேசுகையில் காரைக்காலில் இருந்து வெளிநாட்டுக்கு செல்ல ஸ்பான்சர்ஷிப் இல்லாமல் மிகவும் சிரமப்படுவதாகவும் இனிவரும் காலங்களில் விளையாட்டு வீரர்களை ஊக்குவிக்கும் பொருட்டு புதுச்சேரி அரசு சார்பில் உதவினால் விளையாட்டில் எங்களை போன்ற மாணவர்கள் திறமையை வெளிக்கொண்டு வர ஏதுவாக இருக்கும் என கோரிக்கை வைத்துள்ளனர்.
என்னோட நேம் ஆஷிக். நான் 14 இயர்ஸாக கராத்தே ஃபீல்டில் இருக்கேன். கராத்தேல செகண்ட் டிகிரி பிளாக் பெல்ட் முடிச்சிருக்கேன். இது வரைக்கும் 5 நேஷ்னல், ஒரு இன்டர்நேஷ்னல் சாம்பியன்ஷிப் அட்டன் பண்ணியிருக்கேன். இப்போ இந்தியா டீமில் செலக்ட் ஆகி ஏஷியன் சாம்பியன்ஷிப்புக்கு காரைக்கால்லேருந்து புதுச்சேரி ஸ்டேட்லேருந்து 7 மாணவர்கள் கலந்துக்கிட்டோம். அதில் இ ரயான் 14 இயர்ஸ் அண்டர் 14 இயர்ஸ் கேட்டகரியில் குமித்தே ஈவெண்ட்டில் பிரான்ஸ் மெடலும், ஹச் ஆசிக் ஆகிய நான் கட்டா ஈவெண்ட் 20+ல் சில்வர் மெடலும் வின் பண்ணி இந்தியா நாட்டிற்கும் புதுச்சேரி மாநிலத்துக்கும் பெருமை சேர்த்திருக்கோம். இன்னும் மேன்மேலும் நாங்கள் பெருமை சேர்க்க எங்களை வாழ்த்தி வழி அனுப்புமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
நாங்கள் இது மாதிரி ஸ்பான்சருக்கு நிறையா இடத்துல ட்ரை பண்ணியிருந்தோம், எங்களுக்கு கிடைக்கல. எல்லாமே எங்களோட ஓன் எக்ஸ்பென்ஸ்லாம் நாங்கள் போயிட்டு வந்தோம். மேன்மேலும் எங்களுக்கு இது மாதிரி ஸ்பான்சர் கொடுத்து இன்னும் மேன்மேலும் வெளிநாடுகளுக்கு சென்று இன்னும் நிறைய மெடல் இந்தியாவுக்காகவும் புதுச்சேரி மாநிலத்துக்காகவும் வெற்றி பெற்று தர மாதிரி எங்களுக்கு உதவுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இது மாதிரி இந்த விளையாட்டுக்காக புதுச்சேரி அரசு மேன்மேலும் எங்களுக்கு உதவி செஞ்சு மேன்மேலும் புதுச்சேரி மாநிலத்துக்காக, புதுச்சேரி அரசுக்காக, காரைக்கால் மாவட்டத்துக்காக மெடல் வாங்குறதுக்கு எங்களுக்கு மேன்மேலும் உதவி செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
காரைக்காலில் சட்டநாள் விழாவை அரசு விழாவாக கொண்டாட வேண்டும் என்று விடுதலை சிறுத்தை கட்சியினர் ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். நாடு முழுவதும் இந்திய அரசியலமைப்பு தினத்தை சட்ட நாள் விழாவாக கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் சட்ட நாள் விழாவை அரசு விழாவாக கொண்டாடி ஆட்சியர் அலுவலகம் எதிரே அமைந்துள்ள அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்த வேண்டும் என்று வலியுறுத்தி விடுதலை சிறுத்தை கட்சியினர் திடீரென்று 10க்கும் மேற்பட்டோர் தங்களது கண்களில் கருப்பு ரிப்பன் கட்டி ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகை செய்தனர். அப்பொழுது ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்ட விடுதலை சிறுத்தை கட்சியினருக்கும் போலீசாருக்கும் இடையே தள்ளுமுள்ளு மற்றும் வாக்குவாதம் ஏற்பட்டதால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. உடனடியாக ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்ட விடுதலை சிறுத்தை கட்சியினரிடம் பேச்சுவார்த்தை செய்து அவர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். இந்த நிலையில் சட்ட நாளை அரசு விழாவாக கொண்டாட வலியுறுத்தி விடுதலை சிறுத்தை கட்சியினர் கண்களில் கருப்பு ரிப்பன் கட்டி ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அதான் நான் சொன்னது கேட்காத விட்டீங்க. போன முறை நம்ம கலெக்டர் மணிகண்டன் இன்னைக்கு அம்பேத்கரோட சட்ட நாள் நவம்பர் 26. இதை வந்து விடுமுறை நாளாக அறிவித்து அம்பேத்கருக்கு சட்ட நாளாக ஒரு மாலை கூட போடல மாவட்ட நிர்வாகம். இதை கண்டித்து தான் அவங்க வந்து இந்த போராட்டத்தை பண்ணாங்க.
இந்தியன் கான்ஸ்டியூஷன் டேன்னு சொல்லிட்டு விடுமுறைலாம் அறிவிக்க மாட்டாங்க. இந்தியா ஃபுல்லாக கொண்டாடுறாங்க.
விடுமுறை வேணாங்கய்யா, ஒரு.
புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதிய இந்த சட்ட நாளில் இந்த மாநில அரசு விடுமுறை நாளாக அறிவிக்க வேண்டும் என்று மனு கொடுத்தோம். ஆனால் இந்த அரசு அதில் கண்டுகொள்ளவில்லை. இங்கே இருக்கின்ற மாவட்ட ஆட்சியரும் இந்த சிலைக்கு ஒரு மாலை கூட அனுபவிக்கவில்லை என்று சொன்னால் அரசியலமைப்பு சட்டத்தின் வைத்து கொண்டுதான் இவர்கள் அதிகாரியாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த சட்டப்படிதான் இன்னைக்கு இந்தியா அனைத்து உரிமைகளாக இருந்தாலும் கடமைகளாக இருந்தாலும் அரசு உயர் பதவியில் இருந்தாலும் அதுக்கு வழிவகுத்தது அரசியலமைப்பு சட்டம். இந்த கோரிக்கை வலியுறுத்தி தான் நாங்கள் கண்ணை கட்டிக்கொண்டு, ஆனால் எந்த ஒரு இருண்டு கடந்த இந்தியாவை அரசியலமைப்பு சட்டத்தின் மூலமாக ஒளிர வைத்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர். அந்த சட்ட நாளை கூட மீண்டும் இருட்டாக இருக்கின்ற அந்த இதை வலியுறுத்தி தான் நாங்கள் இன்னைக்கு கண்ணை கட்டி கொண்டு இந்த இருண்ட மாநிலமாகவும் இந்தியாவாகவும் நாங்கள் பார்க்கிறோம்.
காரைக்கால் தூய மரியன்னை மேல்நிலைப் பள்ளியில் காரைக்கால் சமூக நலத்துறை சார்பில் போதையில்லா பாரதம் விழிப்புணர்வு போட்டிகள் நடைபெற்றது. மாணவர்களுக்கு இடையே போதையினால் ஏற்படக்கூடிய அபாயம் குறித்து விழிப்புணர்வு நோக்கத்துடன் இந்த போட்டிகள் நடைபெற்றது. போதையில்லா பாரதம் என்ற தலைப்பில் கட்டுரை போட்டி, பேச்சு போட்டி மற்றும் ஓவிய போட்டி ஆகியவை நடைபெற்றது. இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சிக்கு பள்ளியின் முதல்வர் தந்தை அருட்திரு சாமுவேல் அடிகளார் அவர்கள் தலைமை தாங்கி போட்டிகளை தொடங்கி வைத்தார்கள். போட்டியின் நடுவர்களாக பள்ளி முதல்வர் தந்தை அருட்திரு சாமுவேல் அடிகளார், தமிழ் ஆசிரியர் திரு ஆந்திரே மற்றும் பள்ளி நூலகரும் ஒருங்கிணைப்பாளருமாகிய திரு ஆரோக்கியசாமி ஆகியோர் நடுவர்களாக பங்கேற்றனர். போட்டியில் 9ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை மாணவர்கள் மிகவும் ஆர்வமுடன் பங்கேற்றனர். இந்த போட்டியின் மூலம் போதையில்லா பாரதத்தை உருவாக்க முடியும் என்று பள்ளி நிர்வாகம், ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் தெரிவித்தனர். போதையில்லாமல் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும், தீய பழக்க வழக்கத்திற்கு ஆளாகக்கூடாது, சுற்றுப்புற சூழலையும் சுத்தமாக பாதுகாக்க வேண்டும் என்ற தலைப்பில் தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தினர். இந்நிகழ்ச்சியில் 80க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டு தங்களது ஆர்வத்தையும் ஈடுபாட்டையும் வெளிப்படுத்தினர். இறுதியாக போதையில்லா காரைக்காலை உருவாக்க முடியும் என்று மாணவர்கள் அனைவரும் உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். இந்நிகழ்ச்சியை பள்ளி முதல்வர் தந்தை அவர்களின் வழிகாட்டுதலின்படி பள்ளி நூலகர் ஆரோக்கியசாமி மற்றும் தமிழ் ஆசிரியர் அவர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். காரைக்கால் ஒருங்கிணைந்த மாவட்ட நீதிமன்றத்தில் காரைக்கால் வழக்கறிஞர் சங்கம் சார்பில் சட்ட நாள் விழா கொண்டாடப்பட்டது. காரைக்கால் ஒருங்கிணைந்த மாவட்ட நீதிமன்றத்தில் காரைக்கால் வழக்கறிஞர் சங்கம் சார்பில் சட்ட நாள் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாண்புமிகு காரைக்கால் மாவட்ட நீதிபதி மோகன், சார்பு நீதிபதி பழனி, உரிமையியல் நீதிபதி திருமதி சுபாஷினி, குற்றவியல் நடுவர் அப்துல் கனி ஆகியோர் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினை பற்றி சிறப்புரையாற்றினார்கள். அதில் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பெருமைகளையும் அது எப்படி நமக்கு சட்டப்படியான சம உரிமை வழங்குகிறது என்பதை பற்றி எடுத்துரைத்தார். மேலும் வழக்கறிஞர் சங்கத்தின் தலைவர் திருமுருகன் வரவேற்புரையாற்றினார். காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள அன்னை தெரசா மேல்நிலைப் பள்ளி, தந்தை பெரியார் மேல்நிலைப் பள்ளி, நிர்மலா ராணி மேல்நிலைப் பள்ளி, ONGC மேல்நிலைப் பள்ளி மாணவர்களுக்கு இடையே காரைக்கால் வழக்கறிஞர் சங்கம் சார்பில் பேச்சு போட்டி நடத்தி அதில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு மாவட்ட நீதிபதி அவர்கள் பரிசுகள் வழங்கினார்கள். மேலும் பேச்சு போட்டியில் வெற்றி பெற்ற அன்னை தெரசா மாணவி கயல்விழி இந்நிகழ்ச்சியில் சிறப்பாக உரையாற்றினார். மூத்த இளம் மற்றும் பெண் வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இணைத் தலைவர் திருமதி உமா மகேஸ்வரி நன்றி கூறினார். இத்துடன் சிறப்பு தொகுப்பு நிறைவடைகிறது.